ஹனுமந்த் ஜெயந்தி சிறப்பு நூற்றி எட்டு போற்றிகள் ஓம் அனுமனே போற்றி ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி ஓம் அரக்காவளனே போற்றி ஓம் அவதார புருஷனே போற்றி ஓம் அறிஞனே போற்றி ஓம் அடக்கவடியவே போற்றி ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி ஓம் கொடியில் நின்றவனே போற்றி ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இகபரசுகடிப்பவனே போற்றி ஓம் இசை ஞானியே போற்றி ஓம் இறைவடிவே போற்றி ஓம் ஒப்பில்லானே போற்றி ஓம் ஊங்கி வளர்ந்தோனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி ஓம் களங்கமில்லாதவனே போற்றி ஓம் கர்மயோகியே போற்றி ஓம் கட்டறுப்பவனே போற்றி ஓம் கம்பத்தருள் பவனே போற்றி ஓம் கடல் தாவியவனே போற்றி ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி ஓம் கீதா பாஷ்யனே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் கூப்பிய கரணே போற்றி ஓம் குறுகி நீண்டவனே போற்றி ஓம் குழப்பம் தீர்ப்பாய் போற்றி ஓம் கவுண்டின்ய கோத்திரனே போற்றி ஓம் சிரஞ்சீவியானவனே போற்றி ஓம் சலியாத மனம் படைத்தாய் போற்றி ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சிரஞ்சீவி கொணர்ந்தவனே போற்றி ஓம் சிந்தூரம் மேற்பவனே போற்றி ஓம் சீதாராமசேவகணே போற்றி ஓம் சூரனே போற்றி ஓம் சுக்ரீவ காவளனே போற்றி ஓம் சொல்லின் செல்வனே போற்றி ஓம் சூரியனின் சீடனே போற்றி ஓம் சோர்வில்லாதவனே போற்றி ஓம் சோகநாசகனே போற்றி ஓம் தவயோகியே போற்றி ஓம் தத்துவ ஞானியே போற்றி ஓம் தயிர பிரியனே போற்றி ஓம் துளசியில் மகிழ்வோனே போற்றி ஓம் தீதழிப்பவனே போற்றி ஓம் தீயும் சுடானே போற்றி ஓம் நரஹரியானவனே போற்றி ஓம் நாரத கர்வபங்கனே போற்றி ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி ஓம் நொடித்தோர் வாழ்வே போற்றி ஓம் பண்டிதனே போற்றி ஓம் பஞ்சமுகனே போற்றி ஓம் பக்தி வடிவனே போற்றி ஓம் பக்தரக்ஷகனே போற்றி ஓம் பரதனை காத்தவனை போற்றி ஓம் பக்தராமதாசரானவனை போற்றி ஓம் பருதியை பிடித்தவனே போற்றி ஓம் பயம் அறியாதவனே போற்றி ஓம் பகையை அழிப்பவனே போற்றி ஓம் பவளமல்லி பிரியனே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பீமசோதரனை போற்றி ஓம் புலனை வென்றவனே போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனை போற்றி ஓம் புண்ணியனை போற்றி ஓம் பொட்டிட மகிழ்பவனே போற்றி ஓம் மதிமந்திரியே போற்றி ஓம் மனோவேகனே போற்றி ஓம் மாவீரனே போற்றி ஓம் மாருத்தியை போற்றி ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி ஓம் மனம் கூட்டுவிப்பவனே போற்றி ஓம் மூலநக்ஷத்திரனை போற்றி ஓம் மூப்பில்லாதவனே போற்றி ஓம் ராமதாசனே போற்றி ஓம் ராமநாம பிரியனே போற்றி ஓம் ராமதூதனே போற்றி ஓம் ராமசோதரனே போற்றி ஓம் பக்தரை காப்பவனே போற்றி ஓம் காத்தவனே போற்றி ஓம் ராமனை அணைந்தவனே போற்றி ஓம் ராமஜயம் அறிவித்தவனே போற்றி ஓம் ராமாயண நாயகனே போற்றி ஓம் பிரியனே போற்றி ஓம் ராகவன் கண்மணியே போற்றி ஓம் ருத்ரவடிவனே போற்றி ஓம் லட்சிய புருஷனே போற்றி ஓம் லக்ஷ்மணனை காத்தவனே போற்றி ஓம் நங்காதகனே போற்றி ஓம் நங்காவை வென்றவனே போற்றி ஓம் வஜ்ரதேகனே போற்றி ஓம் வாயுகுமாரனே போற்றி ஓம் வடைமாலை பிரியனே போற்றி ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி ஓம் விஷ்ணுஸ்வரூபனே போற்றி ஓம் விளையாடும் வானரனே போற்றி ஓம் விஸ்வரூபனே போற்றி ஓம் வியாசராஜருக்கு அருள் வியாசராஜருக்கருளியவனே போற்றி ஓம் வித்தை பவனே போற்றி ஓம் வைராகியமூர்த்தியே போற்றி ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி